ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. ரோமர் 8:37. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நமது வாழ்க்கையில் அநேக காரியங்களை நாம் எதிர்பார்க்கிறோம். அனைத்தையுமே நாம் சிறப்பாக செய்ய முடியுமா என்ற கேள்வி வருவது உண்டு. இந்த காரியத்தை நம்மால் செய்ய முடியும், முடியாது என நினைத்து பார்ப்பதும் உண்டு. நம்மால் செய்யவே முடியாது என நினைத்த காரியத்தை நாம் சிறப்பாய் செய்து முடித்தால் மிகவும் சந்தோஷப்படுவோம். மற்றவர்களுக்கும் அது ஆச்சரியமாகவே இருக்கும். இன்று சாதித்த அநேகரின் வாழ்க்கையை பார்க்கும்போது அவர்களின் ஆரம்ப நாளில் மிகவும் சராசரிக்கும் குறைவான புத்திசாலித்தனத்தோடு இருந்ததை காணலாம். ஆசிரியரால் புத்திசாலித்தனம் இல்லாதவன் என வீட்டுக்கு அனுப்பப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசன் தாயாரின் ஊக்கமூட்டும் வார்த்தைகளினால் மிக அரிய காரியங்களை கண்டுபிடித்தார். காது கேளாதவர் லுத்விக் வான் பீத்தோவன் மிக சிறந்த இசையை உருவாக்கினார். அறிவியல் மேதை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சிறுவயதில் பேச்சுவார்த்தை கற்றல் குறைபாடு உள்ளவர். நிக்கோவோய்ச் கை கால்கள் அற்ற மனிதர். தனது குறைபாட்டினால் சோர்ந்து முடங்கி போகாமல் பிறருக்கு தன்னம்பிக்கை தரும் பேச்சாளராக நற்செய்தி அறிவித்து வருகிறார். இதை இவரால் செய்ய முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கும் காரியங்களையும், நாமும் இதை நம்மால் செய்ய முடியாது என்று நினைக்கக்கூடிய காரியங்களையும் கர்த்தர் நம்மை கொண்டே செய்ய வல்லவராய் இருக்கிறார். குறைவுகளை நிறைவாக மாற்றுகிறவர் நம் கர்த்தர். தீமையை நன்மையாக மாற்றுகிறவர். உம் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்கிறார். ஆம், மனிதனின் அளவுகோல்கள் வேறு, தேவனின் அளவுகோல்கள் வேறு. எனவே தேவனின் அளவுகோலின்படி விசுவாசத்துடன் வாழ்வோம். நம்மில் அன்பு கூறுகிற இரட்சகர் இயேசுவின் மேல் நம்பிக்கையோடு உறுதியோடு பற்றி கொண்டு வாழ்வோம். ஜெயம் கொள்ளுவோம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்தமுள்ள தேவனே, எங்கள் சுய நியாயங்களை கொண்டு எங்கள் தவறுகள் பாவங்களை உணராமல் வாழ்கின்ற நான் இன்றே உடைக்கப்படவும் உணர்வடையவும் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். நான் விடுதலை அடைய உதவி அருளும் அப்பா. உடைந்த இருதயங்களோடு இருக்கிறவர்களுக்கு அவர்களின் உள்ள கவலைகளை மாற்றி ஆறுதல் படுத்தி அவர்களோடு வாசம் பண்ணி குணப்படுத்திட ஜெபிக்கிறோம். தேவனே, உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கிட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தினரும் அனுதினம் சந்திக்கும் சவால்களை எதிர்கொள்ளவும் சகிக்கவும் தேவையான பொறுமையையும் தைரியத்தையும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், வருமானம், தொழில், வேலை, வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படவும் நன்மை செய்கிறவர்களாக வாழவும் தேவன் வழி நடத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனைத்து குடும்பங்களிலும் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், குடும்ப பிரச்சனைகள் மாறி ஒற்றுமையுடன் வாழவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும், பிரிவினை ஆவிகள் துரத்தப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளின் படிப்புக்கேற்ற வேலை வாய்ப்புகளை தந்து அவர்கள் ஆசீர்வாதமாக வாழ ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சுகவீனம் மற்றும் சரீர பிரச்சனைகளோடு வாழும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய பலத்த கரம் அவர்களை தொட்டு சுகப்படுத்தி அவர்கள் தீர்க்காயுசுடன் வாழ இரக்கம் செய்ய வேண்டும் எனவும், திருமணத்திற்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளவும், திருமணமாகியும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் அற்புதம் செய்யும்படியும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கடன் பிரச்சனைகளினால் தவிக்கிற குடும்பங்களில் கடன் பிரச்சனைகள் மாறவும், தேவன் அவர்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கும்படியும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் கர்ப்பஸ்திரீகளின் பயங்கள் பலவீனங்கள் நீக்கி ஆரோக்கியமான பேறுண்டாகவும், பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கடலோர கிராம மக்கள் பாதுகாக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், கடல் தொழில் செய்யும் போது தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், தேசத்தின் பிரதமர், ஜனாதிபதி, அனைத்து மாநில முதல்வர்கள், கவர்னர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அரசு அதிகாரிகள் ரட்சிக்கப்படவும், உண்மை உத்தமமாய் தங்களை காத்துக்கொள்ளவும், ஆசீர்வாதமாய் பாதுகாப்பாய் வாழ வரும் அனைவருக்கும் கர்த்தருக்கு பயந்து மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், மதமாற்ற தடை சட்டம் செயலற்று போகவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.